கல்லூரி கல்வி இயக்கம் சென்னை, கல்லூரி கல்வித்துறை சென்னை 15 2025-25 ஆண்டுக்கான கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி இப்போ அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ 25/4/2025 அன்றைக்கி இது வெளியிடப்பட்டிருந்துருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த 12th exam எழுதி முடித்து தேர்வு முடிவுகள்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அடுத்தது எல்லாரோட டார்கெட் என்னென்னா மாணவர்களை எங்கே சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா, அவங்க வந்து எந்தெந்த கல்லூரிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்தந்த கல்லூரிகள் வந்து அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து முன்கூட்டியே அவங்க தெரிவிப்பு இதில் சொல்லுவாங்க. ஸோ 22/5/2024 பழைய கடந்த வருடம் 110 அரசாணையின்படி அந்த உயர்கல்வித்துறைக்கான அந்த அரசாணை எண்ணம். அதுக்கப்புறம் டிசி கடிதமான 26 மார்ச் 26ஆம் தேதி 2025க்கான கடிதமும், அந்த சென்னை அரசு கடிதம் 14/4/2025 கடிதம். பார்வை ஒன்றில் காணும் இந்த கடிதத்தின் அரசாணையில் 2024-25 கடந்த கல்வியாண்டில் அரசு, அரசு உதவி பெறும், அரசு சுயநிதி கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கை வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு ஆணையிடப்பட்டிருந்தது. இப்போ பார்வையில் காணும் இவ்வியக்க கடிதம் மூலம் 2024-25ஆம் ஆண்டு வழிகாட்டுதலில் மாற்றம் ஏதும் இல்லை என்பதால் 2025-26 கல்வியாண்டிலையும் government, government aided, self financing colleges, so அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, சுயநிதி கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கல்லூரி கல்வி இயக்கம் அளவிலேயே உரிய ஆணை வெளியிட்டு மாணவர்கள் சேர்க்கைக்கான பணிகளை மேற்கொள்வதற்காக பார்வை மூணில் காணும் அரசாணை அரசு கடிதம் மூலம் அனுமதி வழங்கப்பட்டது. இணைப்பில் கண்டுள்ளவாறு நெறிமுறையின்படி அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கை வழிகாட்டு நெறிமுறையை பின்பற்றி 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளுமாறு தெரிவிக்கலாகிறது. மேலும் இச்செயல்முறைகள் பெற்றமைக்கான பெறல் ஏற்பினை உடன் அனுப்புமாறு தெரிவித்துக் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஸ்வலாக வந்து 2025-25ஆம் கல்வியாண்டு பார்த்தீங்கன்னா டிஎன்ஜிஏஎஸ்ஏ அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தான் டேரெக்டாகவே வந்து இது சம்மந்தமாக உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் கொடுத்து communication applicable to all government aided எல்லாத்துலேயும் வந்து இது கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் பிரின்சிபல் ஆஃப் the college தான் அட்மிஷன் கமிட்டியில் வந்து ரெஸ்பான்சிபிள் ஃபார் எனி வயலேஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். அட்மிஷன் கமிட்டிங்கிறது பார்த்திங்கன்னா, இவங்க வந்து ஒரு ப்ராட் அண்ட் சீனியர் ஃபேக்கல்ட்டி அதில் வந்து இருக்கணும். நம்பர் ஆஃப் ஸ்பெசிஃபைடு ஒன்று வந்து மூணுலேருந்து நாலு பேர் வந்து அதில் சீனியர் ஃபேக்கல்ட்டி வந்து அதில் இருக்கணும். So implementation of rules of reservation இது எல்லாமே வந்து ஸ்ட்ரிக்ட்லி வந்து கோர்ஸ் செப்பரேட்டட் நம்ம ஃபாலோ பண்ணணும். எய்டட் காலேஜுக்கு வந்து அட்மிஷன் எய்டட் காலேஜில் வந்து கண்டக்ட் பண்ணுறது வந்து before admission each self financing courses எல்லாமே செஞ்சிடணும் அப்படிங்கிறாங்க. அப்ளிகேஷன் வந்து ஒன்லி ஆன்லைன் மோடு தான். சாய்ஸ் ஆஃப் காலேஜஸ், கோர்ஸ் எல்லாமே opted for the candidates time of registration டைம்லேயே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். Filled application should contain at least ஒரு காண்டாக்ட் நம்பர், அதில் கம்யூனிகேஷன் வந்து அதில் சென்ட் பண்ணுறதுக்கு அதில் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன்ட் அப்ளிகேஷனாக எல்லாம் வந்து த்ரூ வெப் போர்ட்டலில் கொடுத்துருவாங்க. Qualifying exam mark, mark sheet and இல்லைனா provisional mark sheet, community certificate, so whenever applicable. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா certificate of proof and Admission for sought under the able to sports quota, NCC, ex serviceman, இந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அப்புறம் eligibility certificate from the state boards or university. As per the government letter படி 2003 17 10 அட்மிஷன் வந்து பியூர்லி மெரிட் பேசிஸில் தான் பண்ணணும். So production of identity card issue பண்ணுறது பார்த்திங்கன்னா high quarters tahsildar inspector of students யாருன்னா அட்மிஷன் ஸ்டே ஃப்ரம் ஸ்ரீலங்கா தமிழ் ரெஃப்யூஜி கேம்பில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து they are not enrolled in the refugee கேம்பில் இருக்காங்கன்னா admitted on the visa, production of visa, passport அந்த மெரிட் பேஸில் கொடுக்கணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு டைம் ஆஃப் அட்மிஷனில் கொடுத்தாலும், ஹவவர் அந்த கேண்டிடேட் அந்த வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல வந்து எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா, அந்த ஒரிஜினல் கொடுக்குறதுல அந்த டைம் ஆஃப் அட்மிஷன் அப்போ வந்தீங்கன்னா அவங்களுக்கு அது கேன்சல் ஆகிடும் அட் எனி பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லிட்டு. அப்ளிகேஷன் வந்து எவ்வளோங்கிறது ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. Online application fees ₹48, registration 2 ரூபா. அண்ட் எவ்ரி கேண்டிடேட்டுக்கு அந்த எஸ்சி எஸ்டி அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட் ரிஜிஸ்ட்ரேஷன் 2 ருபீஸுங்கிறத அவங்க பே பண்ணி ஆகணும். மற்றபடி அந்த அப்ளிகேஷன் காஸ்ட் கிடையாது எவ்ரி கேண்டிடேட்டுக்கும். ஸோ அதனால் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் வந்து கம்யூனிகேட்டட் செப்பரேட்லி அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனே சொல்லிவிடுவாங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 21 ஏஜுங்கிறது தான் ஏஜ் லிமிட்டு. ஸோ ஜூலை 1, 2025 வரைக்கும் இந்த ஏஜில் இருக்கணும். அது ரிலாக்ஸேஷன் 5 இயர்ஸ் பர்மிட்டட் வந்து டிஃப்ரெண்ட் ஏபிளுக்கு மொத்தம். அது மாதிரி வந்து 3/9/1993ல SC, SCA, ST, BC, BCM, MBC, DNC, women candidate may be allowed age relaxation 3 வயசு 31லேருந்து 3 இயர்ஸ்க்கு வந்து யூஜி அட்மிஷனுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அட்மிஷன் கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ரெண்டு இதுக்குமே வந்து ஃபாலோயிங் மெம்பர்ஸ் வந்து அப்பார்ட் ஃப்ரம் பிரின்ஸிபல் இல்லாமல் two senior most staff members வந்து இதில் இருக்கணும். ஒரு senior most co-opted staff for belonging SC ST கம்யூனிட்டியில் இருக்கணும். அது மாதிரி state document to be maintained என்னென்னலாம் வச்சுருக்கணும் அப்படின்னா அட்மிஷன் ரெஜிஸ்டர் வச்சுருக்கணும், மினிட்ஸ் ஆஃப் அட்மிஷன் கமிட்டி வச்சுருக்கணும், ரேங்க் லிஸ்ட் அவங்க டிஸ்பிளே காலேஜ் வெப்சைட்டில் சொல்லியிருக்கணும், ஒரு rank list signed by the admission committee, list of application எத்தனை அந்த வித்தின் the last டேட்டுக்குள்ளே வந்துச்சுங்கிறதையும் அவங்க ரிசீவ் பண்ணி வச்சுக்கணும். கம்யூனிகேஷன் வந்து with university director of college education related admission, அது காப்பீஸ் ஆஃப் ஆல் லெட்டர்ஸ் யூனிவர்சிட்டிக்கோ இல்லை director of college education requisition increase of seat இல்லை letters from university permitting more increase course, இது மாதிரி இது ரிலேட்டடாக எல்லாமே வச்சுக்கணும். ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷனுங்கிறது டோட்டலாகவே என்னங்கிறத ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. So rules as reservation applicable 100% of seat வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு, 50% சீட்ஸ் வந்து கேஸ் எய்டட் காலேஜ் மைனாரிட்டி காலேஜஸ்க்கு உண்டு. ஸோ இது எல்லாமே ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷனில் வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருந்தாங்க. Preparation of rank result for UG courses எல்லாமே பார்த்தீங்கன்னா as per the 400 out of comprising subjects, அந்த 400 அவுட் ஆஃப் கம்ப்ரைசிங்கில் ஏற்கனவே இந்த சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் டூ மோடில் வந்து இந்த 400 மார்க்ஸுங்கிறது subject component mark admission list, rank list வந்து அது ப்ரிப்பேர் ஃபார் the eligibility அந்த 400 மார்க்குக்கு எவ்வளோ வருமாங்கிறத பார்த்துக்கணும். அது மாதிரி ஏற்கனவே ப்ரையாரைஸ்ட் லிஸ்ட், அதாவது 2018-19இல் வந்து பாஸ்ட் ஹையர் எஜுகேஷன் பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நானும் அவங்க வந்து அப்போ வந்து 1200 மார்க் இருக்கும். அவங்களுக்கு 800 மார்க்குக்கு வந்து கட் ஆஃப் போட்டு அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதையும், 80% of academic, 20% of vocational course. அது இல்லாமல் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியானா மேத்ஸு, ஃபிசிக்ஸு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா based on that part 3 அவுட் ஆஃப் 400 மார்க்குக்கு. ஸோ வந்து மேத்ஸ், ஃபிசிக்ஸ்க்கெலாம் மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து கன்ஃபார்மாக படிச்சிருக்கணும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்திங்கன்னா அவசியம் வந்து நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இல்லைன்னா பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ் இல்லை மேத்தமெட்டிக்ஸ் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பாட்டனி, ஜுவாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, இந்த இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து கெமிஸ்ட்ரி கம்பல்சரியாக படிச்சிருக்கணும். கெமிஸ்ட்ரிக்கு வந்து கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், ஃபிசிக்ஸ், மேத்ஸு, கெமிஸ்ட்ரிங்கிறது கட்டாயமாக்கப்படுகிறது. அந்த மாதிரி எலக்ட்ரானிக் சயின்ஸ் பிஇஎஸ், இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸு, மேத்ஸ் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அண்ட் ஜியாலஜி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இது ரெண்டுமே கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஜியோகிராஃபி அப்படிங்கிறதுக்கு வந்து இதுக்கும் பார்த்திங்கன்னா 90% சீட் வந்து கன்சிடர் வந்து அவங்க ஜியோகிராஃபி படித்த பசங்களுக்கு தான் மேக்ஸிமம் கொடுக்கணும். 10% வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அதர் சப்ஜெக்ட், சயின்ஸ் சப்ஜெக்ட் high ஸ்கோரில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்ற இந்த ஃபுல் ரிலேட்டடாகவும் இது இல்லாமல் எதுவும் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸு, மேத்தமெட்டிக்ஸில் பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஹோம் சயின்ஸ், நியூட்ரிஷன் டயட்ரிக்லாம் 80% ஸ்டூடெண்ட் பயாலஜி ஹோம் சயின்ஸுக்கு தான் கொடுக்கணும். மைக்ரோபயாலஜிக்கும் கிட்டத்தட்ட பாட்டனி, சுவாலஜி படித்தவங்களுக்கு தான் மேக்ஸிமம் கொடுக்கணும். பிஏ எக்கனாமிக்ஸு, ஹிஸ்ட்ரி இவங்கெல்லாம் 80% ஸ்டூடெண்ட் வந்து கன்சர்ன்ஸாக சப்ஜெக்டில் என்ன இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். BA other than languages like அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BCom secretaryship, accountant, accounts and finance, computer application, BCom degree இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக அக்கௌண்டன்சிங்கிறது ஹையர் ஹெச்எஸ்சியில் படிச்சிருக்கணும். ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து லேட்டரல் என்ட்ரிக்கான யூஜிக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஃபுல்லாகவே இவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் procedure for admission, quota wise SC, ST, MBC, DNC, BC, பிசிஎம்க்கான procedure full டீட்டெயிலுமே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி quota for Tamil students of Andaman Nicobar, quota for ex service men, அப்புறம் quota for sports and NCC, sports NCC persons. அதுக்கப்புறம் every selection must be contain the following number of seat எத்தனை சேங்ஷன் பண்ணியிருக்காங்க கோர்ஸுக்கு, நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஆல்ரெடி ஃபில்லப் ஆகிருக்கிறது எத்தனை கொண்டு இருக்காங்க, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்காங்க, நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து இவங்க ஸ்டில் வேக்கன்ட் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்ஸ் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து selected under the categorisation OC, BC, BCM, MBC, SC, ST, SCA, different able, ex serviceman, sports quota, NCC இது மாதிரி எக்ஸ்ட்ரா. ஸோ இது மாதிரி ப்ரொசீஜர் வந்து ஃபுல்லாகவே அவங்க ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பிஜி அட்மிஷனுக்கும் கிட்டத்தட்ட அதையும் வந்து அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த ப்ரையாரிட்டைசேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இது எல்லாமே இது ஃபார் எம்பிஏ, எம்சிஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐசிடி நாம்ஸில் அண்ணா யூனிவர்சிட்டி நோட்டும் பேப்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐசிடியில் அண்ணா யூனிவர்சிட்டியோட மாடிஃபிகேஷன் சப்ஜெக்ட் மேட்டரில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து admission for MSW, master of social work அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி கொண்டு வேணாலும் அதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஃபார் பிஜி அட்மிஷன் கோர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எம்பிஏ, எம்சிஏக்கெல்லாம் குவாலிஃபைங் எக்ஸாம் வந்து அவங்களுக்கு வந்து தனியாக இன்டிமேட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு செப்பரேட்டாக அவங்களுக்கு அட்மிஷன் போடணும் அப்படிங்கிறதையும் இதில் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க.
மாமன்னர் கல்லூரி புதுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா மிக அவசரமாக அவசர சுற்றறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. 30/4/2025 அன்னைக்கு நமது கல்லூரியில் தன்னாட்சி தேர்வுகள் நடைபெறும் நிலையில் கௌரவ விரிவுரையாளர்கள் மே மாதத்தில் தேர்வு பணிகளை புறக்கணிக்க உள்ளதாக கடிதம் அளித்துள்ளதை முன்னிட்டு கல்லூரியில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்களும் தேர்வு நடத்துவது நம் தார்மீக கடமையானதால் 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணிக்கு தவறாது கல்லூரிக்கு வருகை புரிந்து தேர்வுகள் செவ்வனே நடத்திட ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனைத்து துறைத் தலைவர்களும் சுற்றறிக்கையை தங்கள் துறை தலைவர் துறை நிரந்தர ஆசிரியர்களுக்கு உடனடியாக அனுப்பி அவர்கள் வருகை புரிவதை உறுதிப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது மிகவும் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. தேர்வு நடைபெறுதலும் பார்த்திங்கன்னா மே மாதத்திற்கான தேர்வு பணிகளை புறக்கணிக்கொள்வதற்கான அந்த கடிதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கடிதத்தில் அனுப்புனர் கௌரவ விரிவுரையாளர்கள் மாமன்னர் கல்லூரி தன்னாட்சி புதுக்கோட்டை பெறுநர் முதல்வர் அவர்கள்னு சொல்லிட்டு கொடுத்து 12 மாதம் ஊதிய வேண்டுதல் தொடர்பாக அரசாணை நிலை எண் 2269 உயர்கல்வித்துறை 25/11/2022 படி நாங்கள் கௌரவர்களாக பல ஆண்டுகளுக்கு மேலாக அரசு கல்லூரிகளில் பணியாற்றி வருகிறோம். வருடத்திற்கு 6, 8, 10 மாதங்கள் ஊதியம் பெற்று வந்த நாங்கள் 2016 முதல் 11 மாதம் ஊதியம் தற்போது வரை பெற்று வருகிறோம். வருடத்தில் 11 மாதங்கள் எங்கள் கல்லூரியில் தற்காலிகமாக வேலை பார்க்கிறோம். மே மாதம் நாங்கள் எங்கு சென்று வேலை பார்த்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு மாதம் மட்டும் எங்களுக்கு எந்த வேலையை தருவார்கள்? மேலும் கல்லூரியில் 11 மாதம் ஊதியம் பெற்றாலும் மே மாதம் தேர்வு பணி, மாணவர் சேர்க்கை உள்ளிட்ட பணிகளுக்கான 12 மாத ஊதியம் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி பணி செய்கிறோம். ஆகவே எங்களுக்கு மே மாதம் ஊதியம் வழங்க கோரினாலும் உயர்கல்வித்துறை அதிகாரிகள் கௌரவ விரிவுரையாளருக்கு 11 மாதம் மட்டுமே பணி செய்ய ஊதியம் ஒதுக்கப்பட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி 11 மாதங்கள் மட்டுமே பணி செய்ய வேண்டும். மே மாதம் கௌரவ விரிவுரையாளர்கள் பணி செய்ய கட்டாயப்படுத்தினால் அது அரசாணை 269 படி தவறு. கல்லூரியில் இதனை மீறி யாராவது கட்டாயப்படுத்தினால் அவர்களுமே நடவடிக்கை எடுக்கிறேன், புகார் தாருங்கள் என கூறுகின்றனர் என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மேலும் அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் பங்களிப்பு எவ்வளோ இன்றியமையாதது என தங்களுக்கு தெரியும். அவ்வாறு இருக்க அரசும் அதிகாரிகளும் எங்களை தொடர்ந்து வஞ்சிக்கு வருகின்றனர். எனவே அரசாணை 269 படி எங்களுக்கு மே மாத ஊதியம் இல்லை, அம்மாதத்தில் பணி செய்யக்கூடாது என உயர்கல்வித்துறை அதிகாரிகளே கூறிவிட்டனர். எனவே தங்களின் உயர் அதிகாரிகளுக்கும் கௌரவ விரிவுரையாளர்களின் மே மாத பங்களிப்பினை அவர்கள் அறியும் வண்ணம் எடுத்துரைத்து எங்களுக்கு மே மாதம் ஊதியம் பெற நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மே மாதம் எங்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், இல்லையெனில் அம்மாதத்தில் எங்களை கல்லூரி பணி அரசாணை 269 படி அழைக்க வேண்டாம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மே மாதம் பணிநிலை மற்றும் ஊதியம் பெறுவது தொடர்பாக நாங்கள் நீதிமன்றம் செல்வது தொடர்பாக ஆலோசித்து வருகிறோம் என்பதை தங்களின் பார்வைக்கு கொண்டு செல்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே வந்து இப்படிக்கு கௌரவ ஒவ்வொருத்தவங்களும் சைன் பண்ணியிருக்காங்க போல்.
இதேபோல் கௌரவ விரிவுரையாளர்கள் சுழற்சி 1 2 திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி நிலை 1 விருதாச்சலம் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அவங்க மதிப்புக்குரிய ஐயா முதல்வர்களுக்கு சொல்லியிருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்கக்கூடிய தேர்வு பணியை பகிர்ந்து வழங்குதல் தொடர்பாக நமது கல்லூரியில் 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். எங்களுக்கான அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கற்றல் பணிகள் மட்டுமல்லாமல் துறை சார்ந்த பணிகளிலும் அலுவலக பணிகள் வரை செவ்வனே பணியாற்றி வருகிறோம். இது தற்போது எங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்வு பணிகளிலும் அதிகமாகவே செய்திருக்கின்றது. குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற நாங்கள் மே மாதத்தில் ஊதியம் இல்லாத பொழுதும் தங்களின் பணிக்கு எதிராக யாரிடமும் முறையிட்டது கிடையாது. தங்களின் பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிற நாங்கள் நிரந்தர பணிக்கான தேர்விற்கு எங்களை தயார்படுத்தி கொண்டிருந்தாலும் ஊதிய உயர்வுக்காக அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு எங்கள் தேர்வு பணியினை 3 நாட்களுக்கு மட்டுமே வழங்குமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 11/4/2025 விருதாச்சலம் கல்லூரியிலிருந்து கௌரவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டது மாதிரி பார்த்திங்கன்னா 269 அரசாணை எண் 269 பார்த்திங்கன்னா 25/11/2022 வந்து சுழற்சி 1 காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் அதற்கான நியமனம் செய்ய அனுமதித்தல், கௌரவ விரிவுரையாளருக்கான நிதி ஒதுக்கீடு ஆணைகள் செய்து வெளியிடப்படுகின்றன சொல்லிட்டு இதில் முழுசாகவே இதில் சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா சேலரி இதில் வந்து இந்த வருடத்தில் 2022-23 பார்த்திங்கன்னா ஜூனை தவிர்த்து பாக்கிய அனைத்து மாதங்களுக்கும் வந்து சேலரி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து அவங்களுக்கான ஊதியங்கள் வந்து கொடுக்கறதில்ல. ஸோ இது வந்து அந்த 2022 படி காலியாக உள்ள 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்களில் 5303 கௌரவ மட்டுமே பணிபுரிந்து வருவதாகவும் மீதமுள்ள 1895 பணியிடங்கள் காலியாக இருக்கிறதுனாலே அவங்களுக்கு சிரமத்தை மாணவர்களுக்கு வகுப்பு நடத்த சிரமமாக உள்ளதால் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதற்கு கூடுதலாக தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரியின் நிலையினாலும் உடனடியாக 1895ங்கிறது வந்து அப்போ நியமிக்கப்படுறதுக்கு வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அதுக்கான பல்கலைக்கழக மானிய ஒழுங்குமுறை படி கல்வித்துறைகளும் இதெல்லாமே ரூல்ஸ் படி சொல்லி இவர்களுக்கு நியமிக்கப்படும் அந்த கௌரவ அந்த கல்வியாண்டிற்கு மட்டும் 11 மாதங்களுக்கு மட்டுமே தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுகின்றனர் என்ற விவரத்தை தெரிவித்துள்ளனர். இதன்படி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சேலரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா 11 மாதங்களுக்கு மட்டுமே வந்து வழங்கப்பட்டு வருகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2022 பார்த்திங்கன்னா டிசம்பர் மற்ற காலகட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிர்ணயங்கள் பழைய செலவினங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலுமே வந்து 11 மாதங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது சேலரி அப்படிங்கிறதையும் இதில் வந்து நீங்கள் இதை 269 வந்து தெளிவாகவே நீங்கள் பார்க்கலாம். இந்த அரசாணை 269 பார்த்திங்கன்னா உயர்கல்வித்துறை நாள் 25/11/2025 இணைப்பில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ வீரர்களின் பணியமர்த்தற்கான வழிகாட்டி நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எப்படி நாங்கள் ரெக்ரூட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாகவே இதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கல்வி தகுதிகள் அப்படின்னா பல்கலைக்கழக மானியக்குழு மற்ற விஷயங்களெல்லாம் சொல்லிவிட்டு, அது மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கான சேலரி, பணியமர்த்தப்படும் சேலரி அப்போதைய 2022இல் மாதத்திற்கு 20,000 ரூபாய் சேலரி அப்படிங்கிறதையும், அதே மாதிரி வந்து பணியமர்த்தப்படும் கௌரவ உரையாளர்களின் தொகுப்பூதிய அடிப்படையில் நடப்பு ஆண்டின் இறுதி நாளான, அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் இறுதி நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30 வரை அவர்களை பணியமர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து இந்த ரூல்ஸில் 12வது இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. கல்வியாண்டு ஜூனில் ஆரம்பிக்குது. June, July, August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதுக்கப்புறம் ஏப்ரல் 30 வரைக்கும் தான் அவங்கள வந்து தொகுப்பூதிய அடிப்படையில் அவங்கள பணியமர்த்தப்படும் இறுதி நாளாக வந்து ஏப்ரல் 30 அப்படிங்கிறத பணியமர்த்த வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும், தற்போது பணியமர்த்தப்படும் கௌரவ வீரர்கள் பணி நியமனம் வந்து பார்த்திங்கன்னா உதவி பேராசிரியர் பணியேற்கும் நாள் புதிய உதவி பேராசிரியர் நியமனம் செய்யப்பட்டாலோ அதில் அந்த பணி இடமாறுதல் செய்யப்பட்டாலோ இடமாறுதலுக்கோ இல்லை வந்து கல்லூரியில் கடைசி நாள் வேலை நாள் எதுவோ அன்றோ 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 இது மூணில் ஏதாவது இதில் எது நிகழுதோ அன்றே அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற விவரத்தினை பணியமர்த்தப்படும் நாள் அன்றே கௌரவ தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மே மந்த்துங்கிறது வந்து அவங்களுக்கு சேலரி கூட இல்லாத மந்த் அப்படிங்கிறத வந்து இதில் நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம்.